Ragasiya Ottran நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஈரோடு கிழக்குல நாம் தமிழர் கட்சி வாங்கியிருக்கக்கூடிய 15.5% வாக்குகள் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவு ஆச்சரியம் அளிக்குது. இது ஒரு மகத்தான சாதனைங்கிற ரேஞ்சில் பல்வேறு பத்திரிகையாளர்களும் கருத்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இது குறித்து தான் இந்த காணொலியில விரிவா பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாட்டு அரசியல் களத்துல நாம் தமிழர் கட்சியின் வளர்ச்சி அப்படிங்கிறது ஒரு அசாத்தியமான ஒரு வளர்ச்சி. வெறும் 1% 2016 இருந்த நாம் தமிழர் கட்சி இவ்வளவு கடினமான ஒரு இடைத்தேர்தல் களத்திலையும் 15.5% வாக்குகளை பதிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னா அது எந்த அளவுக்கு அவர்களுடைய டிட்டர்மினேஷனும் கொள்கை உறுதியும் மக்கள் மத்தியில பிரதிபலிச்சிருக்கு அப்படிங்கிறது தான் உணர்த்துது. அந்த அளவுக்கு நாம் தமிழர் கட்சி வாங்கிய இந்த 15.5% வாக்குகள் அப்படிங்கிறது ஒரு சரித்திர சாதனையா தான் பார்க்கணும். இந்திய அளவுல எந்த ஒரு கட்சியுமே வெறும் 1% இருந்து இந்த அளவுக்கான ஒரு ஜம்ப் அடைஞ்சதே கிடையாது. இதே ஒரு ட்ராக்ல நாம் தமிழர் கட்சி போச்சு அப்படின்னா 2026 ஆட்சி அமைக்க கூட வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது தான் பெரும்பாலான அரசியல் நோக்கர்களுடைய கூற்றாவும் இருக்கு. அந்த அளவுக்கு சீமான் அவர்கள் தன்னுடைய உறுதியான அரசியல் நிலைப்பாட்டாலும் கொள்கை தெளிவாலும் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தமிழக வாக்காளர்கள் மத்தியில் ஏற்படுத்தி இருக்கிறாரு. சீமான் அவர்களுடைய இந்த அசாத்திய வளர்ச்சியை பல்வேறு பத்திரிகையாளர்களுமே ரொம்பவே பாராட்டியிருக்காங்க. அந்த அளவுக்கு இது எங்களுக்கு மிகப்பெரிய ஆச்சரியத்தை தருது. ஏன்னா திமுக கள்ள ஓட்டு போட்டும் மிகப்பெரிய அளவு அதிகார பலத்தை யூஸ் பண்ணியும் வாக்குக்கு பெரிய அளவு காசு கொடுத்தும் நாம் தமிழர் கட்சி இப்படிப்பட்ட ஒரு சாதனையை நிகழ்த்தியிருக்காங்க அப்படின்னா அது ஒரு அசாத்தியமான சாதனை தான். இங்க இருக்கக்கூடிய எந்த ஒரு அரசியல் கட்சியும் திமுகவை எதிர்த்து சண்டையிடவே பயந்த சூழல்ல நாம் தமிழர் கட்சி ரொம்ப தைரியமா நின்று, அதுவும் ஈரோடு கிழக்கு களத்துல பெரியாரையே போய் கடுமையா விமர்சித்து அவருடைய பிம்பத்தை உடைத்து இந்த அளவுக்கான ஒரு வாக்குகளை பெற்றது அப்படிங்கிறது இடைத்தேர்தல் வரலாற்றிலேயே இல்லாத ஒரு விடயமா தான் பார்க்கப்படுது. சோ அனைத்து பத்திரிகையாளர்களுக்குமே இது ஒரு மிகப்பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்தி இருக்கு. அதை தாண்டி திமுக கூடாரத்துக்குள்ளேயே நாம் தமிழர் கட்சி எப்படி இவ்வளவு வாக்குகளை வாங்கினாங்கிற ஒரு மிகப்பெரிய டிஸ்கஷன் நடந்துட்டு இருப்பதாகவும் சொல்லப்படுது. அந்த அளவுக்கு நீங்க நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டே போட்டுறாதீங்க, உங்களுக்கு திமுகவை பிடிக்கலனா கூட நோட்டாவுக்கு போடுங்க, இல்ல வீட்டிலேயே இருந்து வாக்கு போட வராதீங்கிற ரேஞ்சில எல்லாம் திமுக காசை கொடுத்து மக்களை பிரெயின் வாஷ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா அவை அனைத்தையுமே மீறி ஒரு மிகப்பெரிய எழுச்சி ஈரோட்டு கிழக்குல நிகழ்ந்திருக்கு. அதன் காரணமாக தான் கடந்த தேர்தலில் அங்க வெறும் 8% இருந்த நாம் தமிழர் கட்சி இப்போ அதை டபுள் மடங்கு ஆக்கியிருக்காங்க. அப்படிங்கும்போது நிச்சயமாகவே நாம் தமிழர் கட்சியின் தம்பி தங்கைகளுடைய உழைப்பு அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவு பிரதிபலிச்சிருக்கு ஈரோடு வாக்காளர்கள் மத்தியில. அதன் காரணமாக தான் தன்னெழுச்சியா மக்கள் எழுந்து வந்து நாம் தமிழர் கட்சிக்கு குத்து குத்துன்னு குத்தி இருக்காங்க வாக்குகளை. இனி வரக்கூடிய நாட்கள்லையும் நாம் தமிழர் கட்சி இதை கேரி ஃபார்வர்ட் பண்ணி வரக்கூடிய 2026 தேர்தலுக்கு கொண்டு போனாங்க அப்படின்னா நிச்சயமாகவே நாம் தமிழர் கட்சி ஆட்சியை பிடிக்கிறது கூட வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது தான் பெரும்பாலான அரசியல் நோக்கர்களுடைய கூற்றா இருக்கு. ஏன்னா வெறும் 1% இருந்த நாம் தமிழர் கட்சி 8% இப்போதான் அடைஞ்சிருந்தாங்க. ஆனா இப்போ அது உடனேயே அதுவும் ஒரு இடைத்தேர்தல் களத்துல அவ்வளவு பணமும் அதிகாரமும் வேலை செஞ்ச இடத்துலயே டபுள் மடங்கா இருக்கு அப்படின்னா மக்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு அக்செப்டன்ஸ் நாம் தமிழர் கட்சிக்கு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறது கண்கூடாகவே தெரியுது. நன்றி, வணக்கம்.